இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ரோமாபுரியார்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஆதி திருச்சபையை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே கூடி வந்திருந்தார்கள். அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டார். அவர்கள் ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே ஒரே மனம், ஒரே இருதயம், ஒரே சிந்தை உடையவர்களாக காணப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் தேவ அன்பினாலே நிறையப்பட்டிருந்தபடினாலே தங்களுடையவைகளை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். ஒருவனும் தங்களுடையவைகளை தங்களுடையது என்று எண்ணாமல் ஒன்றுமில்லாதவர்களுக்காக தாராளமாய் தங்கள் கைகளை திறந்து கொடுத்தார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் தேவ பிரசன்னத்தினாலே பரிசுத்த ஆவியானவராலே நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இருக்கின்ற பொழுது, அல்லது தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து வாசம் பண்ணுகின்ற பொழுது நாம் அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறோம். ஆதி திருச்சபையிலே இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் நிறைவாய் காணப்பட்டது. எனவே நாம் தேவ ஆவியானவரால் நிரப்பப்படும்படியாய் நம்மை ஆண்டவருடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுப்போம். ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த அன்பிற்குள்ளாக நாம் கடந்து வருவோம். அதற்கு அடிப்படை கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகம். அதை காத்திருந்து பரிசுத்தத்தோடு கூட நாம் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஆதி திருச்சபையிலே காட்டப்பட்ட அந்த அன்பை வெளிப்படுத்துவோம். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வருவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.